காலடி மண், துணி, ஃபோட்டோ எடுத்து செஞ்சிருந்தாலும் அந்த வீட்டில் செய்வனையோட விஷயமோ ஏழு ஏவல் வந்து வந்துட்டு போனாலும் கருவண்டு வந்து போகும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஏன் இப்போ இந்த என்ன சொல்கிறது, இந்த யூடியூப்பில் வந்து வீடியோஸ் அதிகமாக சொல்ல சொல்ல தான் அந்த மாதிரி தெரிய வந்தது. ஸோ எந்தெந்த பொருளுக்கு ஜீவராசி உணவுக்காக தேடி போதும் அந்த மாதிரி கருவண்டு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா செய்வனைக்கூடிய ஒரு விஷயத்துக்கு தேடி வரும். அது ஏன் வருதுன்னா வந்து உங்களை ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, எச்சரிக்கை தான் வரும்.
நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கை கொடுக்குது.
முன்னெச்சரிக்கை, அது வந்து முன்னெச்சரிக்கை கூட கிடையாது, அதோட வேலை அது. அங்கே அது இருக்குது, அது வருது. அப்போது அதை நீங்கள் தான் உணரணும். ரைட்டு, நம்ம வீட்டில் வந்து ஒரு கருவண்டு வருதுன்னா ஏன் வருது? சின்ன ஈ வரலாம், வண்டு வரலாம், அது வேறு. கருவன்றது வந்து பார்த்திங்கன்னா செய்வன இருக்கிற வீட்டில் கம்பல்சரி வரும். வீட்டில் ஏவல் ஏவி இருந்தாலும் வரும், பில்லி பில்லி சூனியம் பண்ணியிருந்தாலும் வரும். ஏன்னா இந்த மூணுத்துக்கும் பயன்படுத்துறது அமானுஷமான விஷயத்தை வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க. புரியுதுங்களா? இந்த பூனையை, ஆந்தையை நிறைய விஷயம் பயன்படுத்துவாங்க. அதனால் சொல்ல விரும்பல, ஓப்பனாக சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி பொருளை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு வாசலில் புதைக்கிறது, ஒரு பார்சல் பண்ணி புதைக்கிறது, ஒரு பானையில் போட்டு புதைக்கிறது. ஸோ அந்த மாதிரி புதைக்கும் போது அதோட சுற்றளவு பார்த்திங்கன்னா இந்த கருவண்டுக்கு தெரியும்.